வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, போன மாதம் 12ஆம் தேதி அகமதாபாத்தில் விமான விபத்து ஏற்பட்டுச்சுல, 260 பேர்கிட்ட இறந்து போனாங்கல்ல, அந்த விபத்து தொடர்பாக விமான விபத்து விசாரணை முகமை முதல் கட்ட விசாரணை அறிக்கையை வந்து நாடாளுமன்ற குழுவிடம் சமர்ப்பிச்சிருக்காங்க. அந்த விசாரணை அறிக்கையில் 15 பக்கம் இருக்கக்கூடிய விசாரணை அறிக்கை, அதில் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, அந்த விமானம் டேக் ஆஃப் ஆனிச்சுல, டேக் ஆஃப் ஆன கொஞ்ச நேரத்திலேயே என்ஜினுக்கு போகக்கூடிய எரிபொருள் துண்டிக்கப்பட்டிருக்கு. எரிபொருள் சப்ளை வந்து துண்டிக்கப்பட்டிருக்கான். என்ஜினுக்கு போகக்கூடிய எரிபொருள் சப்ளை, அதன் காரணமாக 2 என்ஜின்களும் ஃபெயிலியர் ஆயிருச்சு. அதனால விமானத்தை மேலும் மேலே வந்து கிளைம் பண்ண முடியலை, அது அப்படியே கீழே வந்து இறங்கி விபத்துக்குள்ளாயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு முதல் கட்ட விசாரணை அறிக்கை வெளிவந்திருக்கு. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம், TNPSC Group 4 examination இன்னைக்கு தமிழ்நாடு முழுவதும் நடந்திருக்கு. பல மாவட்டங்களில் ஒரு பிரச்சனையை வந்து பார்க்க முடிஞ்சிச்சு. என்னன்னா, சில நிமிடங்கள் தாமதமாக வந்ததாக கூறி தேர்வர்களுக்கு பல மாவட்டங்களில் அனுமதி வந்து மறுக்கப்பட்டிருக்கு. ஹால் டிக்கெட்லேயே ரிப்போர்ட்டிங் டைம் 8:30 அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. 9 மணி வரைக்கும் தேர்வர்கள் வரலாம், 9க்கு மேலே அனுமதி கிடையாது அப்படிங்கிறதான் ஹால் டிக்கெட்டில் சொல்லப்பட்டிருக்கு. 9 மணியை தாண்டி சில தவிர்க்க முடியாத சூழல் காரணமாக சில தேர்வர்கள் வந்துட்டாங்க அப்படின்னா அவங்க யாருக்குமே அனுமதி வழங்கப்படலை. ஆம்பூர், ஈரோடு, திருச்சி, திண்டுக்கல், ராமநாதபுரம் இது மாதிரி பரவலாக தமிழ்நாடு முழுவதும் இந்த இன்சிடெண்ட்டை நம்ம பார்த்துருக்கோம். இன்னைக்கு சில கேண்டிடேட்லாம் பார்த்தீங்கன்னா உள்ள அனுமதி மறுக்கப்பட்டதுனால ஹால் டிக்கெட்டை கிழிச்சு தூக்கி எறிஞ்சிட்டு அழுதுகிட்டே போன வீடியோலாம் வெளிவந்திருக்கு. ஒரு நிமிஷம் தான் லேட்டு, உள்ள விடலை அப்படின்னு சொல்லிட்டோம் சில பேர் ஆதங்கப்படுறதை பார்க்க முடியுது. நார்மலாக இது மாதிரியான போட்டித் தேர்வுகள் அப்படின்னா அது சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாமினேஷனாக இருந்தாலும் சரி, ஸ்டேட் கவர்மெண்ட் எக்ஸாமினேஷனாக இருந்தாலும் சரி, ஒரு டைம் அப்படின்னா டைம் தான். அதை தாண்டி வரும்போது அனுமதி மறுக்கப்படுறது எல்லா எக்ஸாமினேஷன்லையும் சகஜம்தான் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். ஆனால் இப்போ தமிழக மீடியாக்களுக்கு தான் இப்போ நம்ம சில விஷயங்களை பேசணும். இதே மாதிரியான இன்சிடென்ட் நீட் தேர்வுக்கு நடந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நீட் தேர்வுல இது மாதிரியான செய்திகளை நம்ம பார்க்க முடியும். தாமதமாக வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அனுமதி மறுக்கப்பட்டிருக்கோம். இதை தமிழக மீடியாக்கள் எடுத்து வச்சுக்கிட்டு எவ்வளோ பெரிய கொடுமை, எவ்வளோ பெரிய அராஜகம் இது, பாவம் ஒரு நிமிஷம் தாங்க லேட்டு, உள்ள விட்டுருக்கலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு தமிழக மீடியாக்கள் பக்கம் பக்கமாக ரைட்டப் எழுதுவாங்க. டிஎன்பிஎஸ்சி தேர்வுலையும் இன்னைக்கு அதே மாதிரியான இன்சிடென்ட் நடந்திருக்கு. அப்போது நீட் தேர்வுக்கு இது மாதிரி இன்சிடென்ட் நடந்துச்சு அப்படின்னா நீட் தேர்வை ரத்து பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கேம்பெயின் பண்ண வேண்டியது. டிஎன்பிஎஸ்சி தேர்வுக்கு இது மாதிரி நடந்துச்சு அப்படின்னா ரூல்ஸ் ரூல்ஸ் தான், டயத்தை வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பாடம் எடுக்க வேண்டியது. எதுக்காக இவ்வளோ பெரிய முரண்பாடு திமுகவினர்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பாஜகவினர் கேள்வி எழுப்புறாங்க. அதே மாதிரி தான் இப்போ நீட் தேர்வு ரிசல்ட்டுக்கு பயந்து யாராவது கேண்டிடேட்டு தவறான ஒரு டிசிஷன் எடுக்கிறாங்க அப்படின்னா நீட் தேர்வை ரத்து பண்ணணும். நீட் தேர்வு தோல்வி காரணமாக யாராவது ஒருத்தவங்க கேண்டிடேட்டு தவறான முடிவு எடுக்கிறாங்கன்னா நீட் தேர்வையை ரத்து பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பேச வேண்டியது. 10th 12th examination ரிசல்ட்டுக்கு பயந்து சில ஸ்டூடெண்ட்டு தவறான டிசிஷன் எடுக்கிறாங்க அப்படின்னா அந்த தேர்வையே ரத்து பண்ணணும் அப்படின்னு சொல்கிறது கிடையாது. அப்போ நீட் தேர்வுனா இவங்களுக்கு ஒரு பார்வை, 10th 12th examination, board examination, போட்டித் தேர்வுகள் அப்படின்னா அதுவும் தமிழக அரசாங்கம் நடத்தக்கூடிய போட்டித் தேர்வுனா ஒரு பார்வை, மத்திய அரசாங்கம் நடத்தக்கூடிய போட்டித் தேர்வுனா ஒரு பார்வையாக இருக்குது தமிழக மீடியாக்களுக்கு, தமிழகத்தில் இருக்கக்கூடிய பொலிட்டீஷியன்ஸுக்கு அப்படின்னு பாஜக அக்கு வேறு ஆணி வேறாக செக்க வைக்கிறாங்க. இந்த செக்குக்கு திமுக கூட்டணி கட்சிகள்கிட்ட இருந்து சரியான ஒரு பதில் கிடைக்கல இப்போ வரைக்கும். இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்காரு. அதிமுக ஆட்சிக்கு வந்துச்சுன்னா, தமிழகத்தில் ஆட்சிக்கு வந்துச்சுன்னா 1500 உரிமை தொகை உயர்த்தி வழங்கப்படும். 1000 ரூபாய் கொடுக்குறாங்களே இப்போ திமுக கவர்மெண்ட், அது 1500 உயர்த்தி தரப்படும் அப்படின்னு EPS பேசியிருக்காரு. எனக்கு இதுல எல்லாம் உடன்பாடு இல்லைங்க. ஏன்னா ஆல்ரெடி தமிழகத்துடைய கடன் சுமை கிட்டத்தட்ட 10 லட்சம் கோடியை நெருங்க போகுது. இப்படி கடனுக்கு மேலே கடனா வாங்கி இது மாதிரி மாதம் 1000 ரூபா 1500 ரூபா இப்படி கொடுத்துட்டு இருந்தாங்க அப்படின்னா என்னாகும் அப்படின்னா, இப்போ டாஸ்மாக் கடை இருக்குது பார்த்தீங்களா, அதை மூடவே முடியாத ஒரு சூழல் உருவாகும். ஏன்னா ஒரு வருஷத்துக்கு 50,000 கோடி ரூபா அதுலேருந்து ரெவன்யூ வருது. இது மாதிரி மக்கள் நலத்திட்டங்கள்லாம் நாங்கள் வந்து நிறைவேற்றிக்கு இருக்கோம். கடன் சுமை அதிகரிச்சிருச்சு, வாங்கின கடனுக்கு வட்டிக்கு மேலே வட்டியாக வந்து விழுந்துக்கு இருக்கு. அப்போது டாஸ்மாக் கடைகளை மூடவே முடியாத ஒரு சூழல் உருவாயிரும். அப்போது படிப்படியாக தமிழகத்தில் மதுபான கடைகளை குறைக்கணும் அப்படின்னா இது மாதிரி ஃபினான்சியலாக ரிஸ்க்கை வந்து சேர்த்துக்கிட்டே வரக்கூடாது. அது ஒரு பிரச்சனை தான். நீங்கள் யோசிச்சு பாருங்கள், இது மாதிரியான மதுபான கடைகளில் மதுவுக்கு அடிமையாகி எவ்வளவோ ஆண்கள் பார்த்தீங்க அப்படின்னா வேலைக்கு போக வேண்டியது, வாங்கின சம்பளத்தில் முக்காவாசியை வந்து அந்த மதுபான கடைகளுக்கு கொடுத்துட்றது, இது மாதிரி நடந்துக்கு இருக்கு. மதுபான கடைகளே இல்லைன்னா அந்த உழைச்ச சம்பளத்தை குடும்பத்துக்கு தான் கொடுப்பாங்க. அப்போ இது மாதிரியான 1000 ரூபா 1500 ரூபாலாம் தேவையே கிடையாது. அவங்களே உழைச்சி குடும்பத்தை பார்த்துக்குவாங்க, குடும்பத்துக்கு கொடுப்பாங்க. ஸோ இதெல்லாம் வந்து மக்கள் வந்து புரிஞ்சுக்கணும். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த 1000 1500 இதெல்லாம் டெஃபினட்டாக தவிர்க்க வேண்டிய திட்டங்களில் ஒன்று அப்படின்னு நான் பார்க்குறேன். கொடுக்கணுமா? வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கக்கூடிய குடும்பங்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, பிலோ பாவர்ட்டி லைனில் இருக்கக்கூடிய ஃபேமிலி இருக்காங்களே, அவங்களுக்கு மட்டும் இது மாதிரியான சிறப்பு திட்டங்களை வந்து கொடுத்தா கரெக்டாக இருக்குமே தவிர ஓட்டுக்காக எலெக்ஷனுக்காக எல்லாத்துக்கும் நாங்கள் அதை பண்ணுறோம் இதை பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ அதை நிறைவேற்ற முடியாமல் கடனை வாங்கி அந்த கடனுக்கு வட்டியை கட்டி ஸோ இது மாதிரியான ஒரு நெருக்கடிக்குள்ளே வந்து நம்ம போய் சிக்கிடக்கூடாது அப்படிங்கிறது என்னுடைய பார்வை. உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. கடைசி டாபிக் என்ன பார்க்க போகிறோம்? ராமதாஸ் இருக்கார்ல, அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, என் வீட்டில் நான் உட்காரும் இடத்திற்கு அருகே ஒட்டு கேட்கும் கருவி இருந்தது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. யார் எதுக்காக ஒட்டு கேட்கும் கருவியை வைத்தனர் அப்படின்னு சொல்லிட்டு விசாரணை நடந்துட்டு இருக்கு. விசாரணைக்கு பிறகு யார் இதை பண்ணதுன்னு நான் சொல்றேன் அப்படின்னு ராமதாஸ் அவர்கள் கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி ஒரு பரபரப்பு குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காரு. இது டிஎன் பாலிடிக்ஸில் டிபேட்டாக மாறி இருக்கு. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.